மருத்துவ பணியில் சேர்ந்து பத்து மாதங்களில் நூறு பிரசவங்களை வெற்றிகரமாக செய்து சாதித்த செங்கோட்டை அரசு மருத்துவருக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றன. கேரள மாநிலம் அடூர் பகுதியைச் சேர்ந்த ஸ்ருதி என்ற மாணவி தமிழகத்தில் உள்ள கன்னியாகுமரி மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரியில் தனது மருத்துவ படிப்பினை கடந்த ஆண்டு முடித்த நிலையில் மகப்பேறு மருத்துவரான ஸ்ருதி கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் தென்காசி மாவட்டம் செங்கோட்டை அரசு மருத்துவமனையில் பணியில் சேர்ந்தார். இந்த நிலையில் நாள்தோறும் சலிப்படையாமல் மருத்துவ பணியை சேவையாக கருதி பல்வேறு பிரசவங்களை ஸ்ருதி ஆர்வமுடன் செய்து வந்த நிலையில் அவர் பணியில் சேர்ந்து பத்து மாதங்களாகி உள்ள நிலையில் இன்று அவர் தனது நூறாவது பிரசவத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்து சாதித்துள்ளார். குறிப்பாக சில மருத்துவர்கள் பணத்திற்காக மருத்துவ பணியை செய்து வரும் நிலையில் எந்தவிதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் பணியில் சேர்ந்து பத்து மாதங்களிலேயே நூறு பிரசவங்கள் செய்து சாதனை படைத்துள்ள மருத்துவர் ஸ்ருதியை செங்கோட்டை அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவர் ராஜேஷ் கண்ணா அழைத்து பாராட்டியதோடு மட்டுமல்லாமல் அவரது சேவையை கொண்டாடும் விதமாக கேக் வெட்டி அனைத்து ஊழியர்களும் மகிழ்ந்தது குறிப்பிடத்தக்கது.